அண்மை அண்மை செய்தியை பார்க்கிறோம். நீதிபதியின் அறையில் அன்புமணி ஆஜராகி இருக்கிறார். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக பாமக தலைவர் அன்புமணி ஆஜராகி இருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் மாநாட்டிற்கு தடை விதிக்க கோரிய வழக்கில் தற்போது முக்கிய ஆவணங்களுடன் உயர்நீதிமன்ற நீதிபதியின் அறைக்குள் அன்புமணி ராமதாஸ் சென்றிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் தகவல்களை கேட்கலாம். ராஜேஷ், தற்போது அன்புமணி ராமதாஸ் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். அன்புமணி கூட்டியிருக்கக்கூடிய அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை கோரிய வழக்கில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ஆகியோரை தனது அறையில் தனித்தனியாக சந்திப்பதற்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அழைப்பு விடுத்த நிலையில் இன்று மாலை சரியாக ஐந்து மணி அளவில் அன்புமணி ராமதாஸ் மட்டும் நேரில் ஆஜராகியிருக்கிறார். மாமல்லபுரத்தில் நாளை பாமகவினுடைய அந்த பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநில பொதுச் செயலாளர் முரளிசங்கர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் விசாரணை விசாரித்து வருகிறார். பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ஆகியோரிடம் தனியாக பேச வேண்டும் உள்ளதால் இருவரையும் தன்னுடைய அறைக்கு நேரில் வரக்கூற முடியுமா என்று ஏற்கனவே இருதரப்பு வழக்கறிஞரிடமும் நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். இருதரப்பு வழக்கறிஞர்களும் ஏற்றுக்கொண்டதை அடுத்து இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு தன் அறைக்கு வரும்படி ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இருவருக்கும் அவர் அழைப்பு விடுத்தார். இந்த சந்திப்பின் போது கட்சியினர், ஆதரவாளர்கள், வழக்கறிஞர்கள் யாருக்கும் அனுமதி இல்லை என நீதிபதி திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் ராமதாஸ் அவர்கள் வீடியோ கால் மூலியமாக நீதிபதியிடம் பேசி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்குமே அவர் நேரில் ஆஜராகி இருக்கிறார். இதனிடையேதான் அன்புமணி நீதிபதியிடம் தனது கருத்துக்களை அவர் தெரிவித்து வருகிறார். இரண்டு தரப்பு வழக்கறிஞர்களுக்கும் அறைக்குள் அனுமதி இல்லை என்று ஏற்கனவே நீதிபதி திட்டவட்டமாக தெரிவித்திருந்த நிலையில் வழக்கு தொடர்ந்த மனுதாரர் முரளிசங்கருக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் அங்கே சி எஸ் வீரர்களுடன் காவலர்களுடன் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். வழக்கறிஞர்கள் வாக்குவாதத்தை தொடர்ந்து நீதிபதியின் அறைக்கு வெளியே இருக்க மனுதாரருக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டது. செல்போன் வீடியோ கால் மூலமாக ராமதாஸிடம் நீதிபதி பேசி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மொபைல் மூலமாக வீடியோ கான்பரன்ஸ் கனெக்ட் செய்வதில் தாமதம், அதே நேரத்தில் சிக்னல் பிரச்சனை இருப்பதாக கூறப்படுகிறது. உயர்நீதிமன்றம் இணையதளம் மூலமாக ராமதாஸிடம் இணைப்பதற்கான அந்த முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்குமே இந்த பொதுக்குழுவை நடத்திட வேண்டும் என்பதில் அவர் திட்டவட்டமாக இருக்கிறார். அதற்கு தனக்கு அதிகாரம் இருக்கிறது, பாமகவினுடைய அந்த சட்ட விதிகள் அதற்கான வழிவகைகள் செய்கிறது என்ப ஆவணங்களுடன் அவர் நேரடியாக நீதிபதியிடம் சென்று முறையிட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ராஜலட்சுமி.
தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.